வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் சூப்பர் குட் தயாரித்து சுதீஷ் சங்கருடைய இயக்கத்தில் நமது வடிவேலு ஃபகத் ஃபாசில் நடித்த மாரீசன் திரைப்படம். வடிவேலு நம்ம எல்லாருக்கும் இல்லை, உலகமெல்லாம் மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை நடிகராக அறியப்பட்டவர். அந்த வடிவேலு தான் இந்த படத்தை பண்ணியிருக்காரா அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அவ்வளவு ஷட்டிலா அவருடைய வழக்கமான எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும், எந்த மாதிரியான ஒரு பின், அதாவது வந்து எந்த மாதிரியான ஒரு திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, ஒரு பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு டைலாக் வே ஆஃப் அப்ரோச்சாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று அவங்கள தெரியாமல் வந்து அந்த பிரபல நடிகர்கள்ட்ட திருப்பி திருப்பி ஒவ்வொரு படங்களையும் ஊடாடிட்டு இருக்கிறது இயல்பு தானே. ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல், குறிப்பாக இதுக்கு முன்னாடி வந்த மாமன்னன் படத்தில் கூட இதே மாதிரி காம்பினேஷன் தான், காம்போ தான், ஃபகத் ஃபாசில் வடிவேலு. அது வந்து உண்மை உதயநிதி அவருடைய சனா நடிச்சிருப்பார், ஒரு வில்லனிக் ரோலாக வருவார் ஃபகத் ஃபாசில். அந்த படத்தில் இருக்கக்கூடிய அதுவும் மிகப்பெரிய குணச்சித்திர நடிகராக வடிவேலு அறியப்பட்டார். அந்த அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இந்த படத்தில் எங்கேயும் ரிஃப்ளெக்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுல வந்து டைரக்டரும் வடிவேலும் ரொம்ப கவனமாக இருந்திருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு மனிதராக, அல்சைமர் மறதி நோய் பாதிக்கப்பட்ட மனிதராக வருகிறார் வடிவேலு. இந்த படத்தோட கதை என்ன, ஆக்கம் என்ன, விமர்சனம் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி, இந்த தொலைக்காட்சியை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ரொம்பவும் முக்கியம். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோக்கள் அத்தனையும் உடனே உங்களை வந்தடையும். மாரீசன் கதை என்னன்னு பார்ப்போம். ஃபகத் ஃபாசில் வந்து மிகப்பெரிய திருடர். அவர் அவர் வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகிறார். ரிலீஸ் ஆன அன்னைக்கே தன்னுடைய தொழிலை பார்க்குறதுக்கு கிளம்பிடுறார். ஒவ்வொரு வீடும் அவரை வந்து ட்ரெய்லரில் சொல்லியிருப்பாங்கல்ல, ஒவ்வொரு வீடும் ஏதோ ஒரு வீடை வந்து என்னை பார்த்து கூப்பிடும், என்கிட்ட வந்து திருடுன்னு சொல்லும், அதனால நான் அந்த வீட்டில் போய் திருடுறேன் அப்படிம்பார். அந்த மாதிரி ஒரு வீடை சூஸ் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே திருட போகிறார். திருட போகும்போது அங்கே ஒரு நடுத்தர வயது மனிதர் கட்டி கிடக்கிறார். கை காலெல்லாம் கட்டப்பட்டு கிடக்குது. அவர் தான் வடிவேலு. அவர் சொல்கிறார், எப்பா புள்ள மகனே வந்துட்டியடா, கை காலெல்லாம் ஊற்றுட்டு வந்து நான் உன் மகன்லாம் கிடையாதுப்பா அப்படின்றார். அப்போ வந்து சரி, நீ யாரோ என் கை கால் கட்டாக ஊற்றி விட்டீங்கன்னா உனக்கு நான் இருபத்தையாயிரம் ரூபா பணம் தர்றேன் அப்படின்றார். அட இது பரவாயில்லையே, திருட வந்த இடத்துல இது போனஸாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி கை கட்டுக்கெல்லாம் அவுத்து விட்டார். முடிச்சுட்டு இவங்க வந்து வெளியில் வந்து வடிவேலு வந்து ஏடிஎம்மில் வந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபா பணத்தை ட்ராப் பண்ணி பகத் ஃபாசிலுக்கு கொடுக்குறார். அப்போ தான் பகத் ஃபாசில் வந்து பார்க்குறார், இவருடைய அக்கௌண்ட்டில் மிகப்பெரிய தொகை ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. இதை எப்படியாவது ஆட்டையை போட்டணும்னு முடிவு பண்ணி அவர் கூட ட்ராவல் பண்ண முடிவு பண்ணுறார். இப்போ வந்து இந்த பணத்தை ஆட்டையை போட்டாரா அப்படிங்கிறது, எப்படி இவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணாங்க அப்படிங்கிறது இந்த படத்தோட கதை.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து பணத்தை கொடுத்து இருபத்தாயிரம் ரூபாய் கொடுத்த உடனே அந்த உறவு முறை முடியுதில்லை, அப்படி முடியாது. இப்போ என்ன சொல்லுவார், ஆனால் உங்களை எங்கேயாவது இவ்வளோ ட்ராப் பண்ண சொல்லுங்கள், நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படிம்பார். ஏய் நான் திருவண்ணாமலை போகணும்ப்பா, எங்கே இங்கே தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வரணும்ப்பா. ஆ வாங்கண்ணே பைக்கில் போகலாம் அப்படின்னு சொல்லி பைக்கிலே ட்ராவல் பண்ணுவாங்க. இந்த பைக்கில் ட்ராவல் பண்ணக்கூடியதான் ஃபஸ்ட் ஹாஃப். மலையாள படங்களுக்கே உரித்தான அந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடி, ரொம்ப தெளிவான ஒரு அழகான ஒரு படப்பதிவு. ஆனால் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். வழக்கமான நம்ம சினிமாட்டிக்காக நினச்சதை பார்க்க முடியாது. ரொம்ப யதார்த்தமான ஒரு பயணமாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சுட்டு போவாங்க. ரூம் போடுவாங்க, தண்ணி அடிப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சொல்லக்கூடிய ஏற்கனவே ட்ரெய்லராக வந்துச்சு இந்த காட்சி. அதில் சொல்லக்கூடிய ஒரு காட்சி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டைலாக். அவங்க ரெண்டு பேரும் தண்ணி அடிச்சுட்டு இருக்கும்போது பகத் ஃபாசில்கிட்ட நீ என்ன பண்ணுற, என்ன பண்ணிட்டு இருக்க, இதுவரை நீ வேலைக்கே போனதில்லையா அப்படின்னு வடிவேலு கேட்பார். அதுக்கு சொல்லுவார், இல்லை இல்லை நான் வேலைக்கெல்லாம் போயிருக்கேன். சரி உன் கதையை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவார், சின்ன வயசில் நான் வந்து ஷூ வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அம்மாவுக்கு அது வாங்கி கொடுக்குற வசதி இல்லை. அப்பா எங்கேப்பா இருக்காருன்னு கேட்பார் வடிவேலு. அப்பாவெல்லாம் கிடையாது, வாங்கி கொடுக்குற வசதி இல்லை. கடவுள்கிட்ட நின்று நான் வந்து ரொம்ப நேரம் வேண்டிக்கிட்டேன், கடவுளே எனக்கு ஷூ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடவுள் நமக்கு ஷூவெல்லாம் வாங்கி தர மாட்டார், அது வந்து அவருடைய வேலையும் இல்லை. அப்புறம் நான் என்ன நினச்சேன், நமக்கு வேண்டியதை நம்ம தான் எடுத்துக்கணும். ஏதாவது தவறுதலாக செஞ்சுட்டோம் அப்படின்னா கோயிலில் போய் நின்று வேண்டிக்கிட்டா கிட்டத்தட்ட பாவ மன்னிப்பு மாதிரி அந்த பாவம் சரியாக போயிடும் அப்படின்னு அவர் சொன்ன உடனே வடிவேலு சொல்லுவார், ஓ அதனால தான் கோயிலில் பூரா கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லாம் வந்து மிக மிக தத்துவார்த்தனமான ஒரு பதிவு. இன்றைக்கி வந்து கோயிலில் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இது ஒரு காரணம். தங்களுடைய சக்திக்கு மீறி செல்வம் சேர்ந்தவர்களும் தகுதிக்கு மீறி அதிகமாக சம்பாதித்தவர்களும் நிறைய பேர் போய் சென்றடையும் இடம் கோயிலாக தான் இருக்குது. அங்கே போய் கொஞ்சம் செலவு பண்ணால் கடவுள் நம்மளை இன்னும் அதிகமாக கொடுப்பாரோ அல்லது கொடுத்ததை காப்பாற்றுவாரோ அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கலாம். அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான காட்சி அமைப்பு. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப அழகாக நகர்ந்து முடியுது. இதன் பிறகு வந்து செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் வேற ஒரு ஜேனரில் சுவிட்ச் ஓவர் ஆகுது. நிறைய திருப்பங்களுடைய வருது. ஆனால் ஒரு வீக்னஸ் என்னென்னா அத்தனை திருப்பங்களும் நம்ம யூகிக்க முடிகிறது இந்த திரைக்கதையுடைய வீக்கர் செக்ஷன். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அல்சைமர் வியாதியால் பாதிக்கப்பட்ட வடிவேலு வந்து திருடன்ட்ட சிக்கிக்கிட்டாரா, இல்லை திருடனாக இருக்கக்கூடிய பகத் பாசில் வடிவேல்கிட்ட சிக்கிக்கிட்டாரா? இப்போ இதுதான் இங்கே பெரிய முடிச்சு. இவங்க போகிற ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவமாக ஒவ்வொரு கொலைகள் நடக்கும். அந்த கொலை ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, அதை பற்றி டீட்டெயிலாம் ரொம்ப வீக்காக சொல்லியிருக்காங்க. அது சாதாரணமாக கடந்து போகிறாங்க. அதை கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருந்தாங்கன்னா ஏன் அந்த கொலைகள் நடக்குது, அதுக்கு வடிவேலுக்கு பகத் பாசிலுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்ப சிறந்த படமாகவே இது வந்திருக்கும். அதுக்காக இது மட்டம் கிடையாது. ஓரளவுக்கு சிங்கிள் வாட்ச் டைம் மூவின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவிற்கு வடிவேலு வந்து தூக்கி நிறுத்துறார் படத்தை. அதுக்கப்புறம் பகத் பாசிலை பற்றி சொல்லணும்.
பா நடிப்பு ராட்சசன், அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பார்வையிலையும் ஒவ்வொரு அணு அணு அணுவா சின்ன சின்ன அசைவுலையும் ஸ்கோர் பண்ணுறார். பிரமாதமாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அற்புதமான ஒரு நடிப்பு. கோவை சரளா, விவேக் பிரசன்னா, லிவிங்ஸ்டன் இப்படி வந்து ஒரு நட்சத்திர பட்டாளங்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வந்து அந்தந்த வேலையை கொடுக்கப்பட்ட வேலையில் செஞ்சு போயிட்டுருக்காங்க. படம் முழுதும் நிறைஞ்சு நிற்கிறது Fahadh Faasil அண்ட் வடிவேல் அப்படின்னா மிக இல்லை. இந்த படத்தில் பணியாற்றி இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்களை பற்றி பார்ப்போம். கதை வசனம் கிருஷ்ணமூர்த்தி, அழுத்தமான வசனங்களால் அழகாக அழகான திரைக்கதையால் அழகாக எடுத்துகிட்டு வந்திருக்கார். மிக சிறப்பான ஒரு பதிவு. இயக்குனர் சுதீஷ் சங்கர், அதாவது வந்து இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டு இருந்தாருன்னா இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கும். அந்த அளவில் வந்து ஒரு நல்ல படம் தான். இருந்தாலும் இந்த செகண்ட் ஹாஃப்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காட்சிகளை நம்மளால் எளிதாக யூகிக்க முடியுது. அது ஒரு வீக்கர் செக்ஷன். மற்றபடி வந்து படம் வந்து மிக தெளிவாக எடுக்கப்பட்டிருக்கு. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் ஸ்கோர் நல்ல அருமையான ஆர்ஆர் பண்ணியிருக்காரு. அதை விட வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு அவங்க அப்பாவுடைய பாட்டை ஒரு பாட்டு ரீமிக்ஸ் பண்ணியிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை தேட்டரில் பெற்றது. பிரமாதமான அற்புதமான ரீமிக்ஸாக இருந்தது. கலை செல்வன் சிவாஜியோடைய ஒளிப்பதிவு வந்து அழகான மிக தெளிவான ஒரு படப்பதிவு. அந்த டிராவல் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக பதிவு பண்ணியிருந்தார். ஸ்ரீஜித் சரங் அவங்களுடைய கட்ஸ் எடிட் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா இந்த படம் வந்து ரெண்டரை மணி நேரம் ஓடுது. ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடிந்தா இன்னும் கூட நல்ல கிறிஸ்பாக இருந்திருக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி தான். சுமார் என்று சொல்ல முடியாது, சுமாருக்கு மேலாக மிக தெளிவு என்று சொல்ல முடியாது, அதற்கு கீழாக ஒரு நல்ல படம். திரையில் கண்டுகளியுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.